Meenaவை கடத்தி வச்சு முத்துவுக்கு குடைச்சல் கொடுக்குற சிட்டி சத்யாவுக்கு தெரிய வர்ற உண்மை. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தான் இன்னைக்கான Sirakadikka Aasai serial குறித்து நம்ம பார்க்க போகிறோம். முத்து அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை பற்றி ரொம்பவே சலிப்பாக தன்னுடைய நண்பர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது மீனா அதை கேட்டுடுறாங்க. இதனால் தன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா முத்து நிம்மதி இல்லாமல் அலைகிறாரு அப்படிங்கிற மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா முத்துவை தவறாக புரிஞ்சுக்கிட்டு பயங்கர கோபமாயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த கோவத்தை வீட்டில் இருக்கவங்க கிட்ட காட்டின மீனா யார்கிட்டையுமே சொல்லாமல் வெளியவும் போயிடுறாங்க. இது தெரியாத முத்து மீனாவை சமாதானப்படுத்துறதுக்காக வீட்டுக்கு வராரு. ஆனால் அங்கே வந்து பார்த்த முத்துவுக்கு மீனா எங்கே போயிட்டாங்க அப்படிங்கிறதே தெரியாததுனால மீனாவோட அம்மாவுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அங்கேயும் மீனா வரலை அப்படின்னு தெரிஞ்சதும் கொஞ்சம் பதற்றத்தோட மீனா போகிற எல்லா இடங்கள்லையுமே போய் தேடி பார்க்குறாரு. இதுக்கு இடையில மீனாவை காணோம் அப்படின்னு சொன்னதும் விஜயா வழக்கம் போல் மீனாவை குறை சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணி, மனோஜ், ரவி எல்லாருமே சாப்பிட்ற நேரத்தில் நைட்டு சாப்பாடு எதுவுமே இல்லாததுனால மனோஜ் மீனாவை திட்டுறாரு. உடனே ரவி, மீனா அண்ணி ஏதாச்சும் வேலையாக போயிருப்பாங்க, ஒரு நாள் லேட்டாக சாப்பிட்டா ஒன்றும் ஆகாது இந்த மாதிரியா சொன்ன நிலையில விஜயா ரோகிணியை சமைக்க சொல்லிடுறாங்க. அடுத்ததாக மீனாவை காணலை அப்படிங்கிற விஷயம் மீனாவோட தம்பி சத்யாவுக்கு தெரிய வருது. ஆனால் இதுக்கு முத்து ஏதாச்சும் குடிச்சிட்டு பிரச்சனை பண்ணியிருப்பாரு, அதனால தான் மீனா அக்கா மன நிம்மதிக்காக ஏதாச்சும் கோயிலுக்கு போயிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியா அம்மா கிட்ட சொல்லிட்டு வெளியே கிளம்புறாரு சத்யா. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட லோக்கல் ரவுடி சிட்டி அக்காவை காணலை, அதுக்கு காரணம் முத்து தான் அப்படிங்கிற மாதிரியா போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அப்படிங்கிற மாதிரியா சத்யாவை தூண்டி விடுறாரு. உடனே சத்யாவும் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் சரி அப்படிங்கிற மாதிரியா முத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்கிறாரு. இதுக்கிடையில் முத்து எல்லா இடங்கள்லையுமே தேடியும் மீனாவை காண முடியல. ஸோ அதனால் அவருமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வராரு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சத்யா இருக்கிறாரு. ஸோ ரெண்டு பேருமே அங்கே பார்த்துக்கிட்ட நிலையில் என்னோட அக்காவை இவர் தான் கொடுமைப்படுத்தி ஏதோ பண்ணியிருக்கிறாரு, இவர் அரெஸ்ட் பண்ணுங்க போலீஸ் அப்படிங்கிற மாதிரியா சத்யா பார்த்தீங்கன்னா போலீஸ் கிட்ட வச்சே முத்து மேலே பழி சுமத்துறாரு. ஆனால் மீனா வழக்கம் போலவே ஏதாச்சும் ஒரு கோவிலுக்கு போயிட்டு மனக்குமரலை கொட்ட போயிருப்பாங்க. ஆனால் மீனாவை பார்த்த லோக்கல் ரவுடி சிட்டி தான் ஜெயிலுக்கு போனதுக்கு காரணம் மீனா தான் அப்படிங்கிறதுனால மீனாவை வச்சே முத்துவை பழி வாங்குறதுக்காக மீனாவை கடத்தியிருப்பாரு. ஆனால் மீனாவுக்கு எதுவும் ஆகாமல் முத்து கண்டுபிடிச்சிடுவார். இதுக்கப்புறமா தான் அந்த லோக்கல் ரவுடி சிட்டியை பற்றி சத்யா புரிஞ்சுக்கிட்டு திருந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியா இந்த சீரியல் பார்த்துட்டு இருந்த ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. பட் ஒரு வழியாக பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி நைட்டுக்குள்ளாரவே கொஞ்சம் லேட்டாக வந்துட்டு மீனா வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஸோ அங்கே வரும்போது மீனாவை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஷாக் ஆகி அவங்கள திட்டிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா கட்டி பிடிச்சி கண்ணீர் விட்டு அழுறாரு. ஸோ இதனால் இது தம் மேலே முத்துவுக்கு இவ்வளோ பாசமாக அப்படிங்கிற மாதிரியா மீனாவும் பார்த்தீங்க அப்படின்னா முத்துவை புரிஞ்சுக்கிறார். ஸோ இந்த மாதிரி திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா மீனா காணாமல் போன விஷயத்தை வந்துட்டு ஒரு பெரிய இஷ்யூவாகவே வந்துட்டு மாற்றிட்டாங்க. பட் மீனா வந்துட்டு என்ன ரீசனுக்காக வெளியே போனாங்க அப்படிங்கிறது குறித்து பார்க்கும்போது, மீனாவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோவில் கும்பாபிஷேகத்துக்காக மாலை கட்டுறதுக்கு உண்டான ஆர்டர் வந்துட்டு கிடச்சிருக்குது. ஸோ ஒரு பல்க் ஆர்டர் அப்படிங்கிறதுனால அவங்க லேட் ஆகும் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதி கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. பட் ஸ்ருதி பார்த்தீங்க அப்படின்னா ஏர்பாட் மாட்டிக்கிட்டு அவங்க ஃபோன் காலில் இருந்திருக்கிறாங்க. ஸோ ஃபோன் காலில் அவங்க சரி ஓகே அப்படிங்கிற மாதிரியா சொன்னது மீனாவுக்கு அவங்க ஓகே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியா நினச்சி மீனா கிளம்பி போயிட்டாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் ஆகி புரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாருமே. ஸோ அதனால் மீனா ஏன் வெளியே போனாங்க அப்படிங்கிற விஷயம் யாருக்குமே தெரியாமல் இருந்திருக்குது. ஸோ எனிவே இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வழியாக மீனா வீட்டுக்கு வந்துட்டாங்க. So problem solve. And இந்த ஒரு விஷயம்னால முத்து அண்ட் மீனா ரெண்டு பேருக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அன்பு அதிகரிச்சிருக்குது அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.